பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. வரி பணத்தை வீணடிக்கும் ஸ்டாலினின் குடும்பத்தின் வீக்கம் தான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்தியாவுக்கே வந்து தமிழ்நாடு முன்னோடியாக இருக்கிறது. அவர் ஒன்றும் குறிப்பாக சொல்லும் பொழுது, அதாவது அவர் மத்திய அரசை குறிப்பிட்டு சொல்றாரு என்னன்னா, அதிகாரம் ஒரு குறிப்பிட்ட மையத்தில் குவிந்து இருப்பது அது வீக்கம்தான், வளர்ச்சி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உண்மையான வீக்கம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு வந்து தான் திருடி பிறரை நம்பாதான் ஸ்டாலின். நான் உண்மையிலேயே டே பை டே அண்ணாமலையின் மிகப்பெரிய ரசிகனாக மாற வேண்டிய ஒரு கம்பல்ஷனுக்கு நாம வந்துட்டோம். நம்ம இப்படியே பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ பேர் பேசுறாங்க, பரவாயில்ல, கோபால்ஜி மாதிரி இவரும் நல்லா இது பண்றாருன்னா, கோபால்ஜிக்கு உண்டான அத்தனை குதர்க்கம் குயுக்தியோட மரியாதைக்குரிய இளம் சிங்கம் அண்ணாமலை பேசுவது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ஏன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி பேசினாதான் உரைக்கும். இவர் வந்து அதிகாரம் குவிந்து கிடைக்கிறதுன்னு சொல்றது யாரு? இவரு முதல்வர், இவர் பையன் துணை முதல்வர், ஒரு மருமகன் அவர் தான் கான்ட்ராக்ட்ஸு டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, சூப்பர் சிஎம்.
சூப்பர் சிஎம்
இன்னொரு மருமகன் இதுல மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் மத்திய சென்னை, தங்கச்சி member of parliament from Thoothukudi, மகளிர் அணி கட்சியில மகளிர் அணி தலைவி, மகளிர் பையன் இளைஞரணி தலைவர், இன்னும் மாணவர் அணிக்கு பேரனை கொண்டு வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
Thoothukudi.
இன்னும் அந்த அக்டோபஸ்காரங்கள், திமுகவோட அக்டோபஸ்காரங்கள் வந்து திரைப்படத்துறையை எப்படி ஆக்கிரமித்துள்ளதோ, திமுகவின் ஆக்டோபஸ்காரங்கள் எப்படி ரியல் எஸ்டேட் துறையை ஆக்கிரமித்துள்ளதோ, திமுகவின் ஆக்டோபஸ்காரங்கள் எப்படி அரசு நிர்வாகங்கள் ஆட்சி நிர்வாகத்தில் ஆக்கிரமித்திருக்கின்றதோ, திமுகவின் ஆக்டோபஸ்காரங்கள் தமிழகம் முழுவதும் உள்ள இந்த பெய்டு கூலியாக செயல்படக்கூடிய வாய் வியாபாரிகளான திகழக்கூடிய திமுகவின் முன்கள பணியாளராக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களிடம் எப்படி தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை வைத்துள்ளதோ, திமுகவானது தன்னுடைய குயுக்தி புத்தியால் தன்னுடைய அரசியல் சித்து விளையாட்டுகளால் எப்படி சமூக சேவர்கள் என்ற போர்வையில இயங்கக்கூடியவர்களை தனக்கு ஒரு வாய் வியாபாரியாக அடியாளாக பயன்படுத்துகின்றதோ, இப்படிலாம் மோடி ஆட்சி இருக்கும்னு அவர் ஒரு கற்பனையில அவர் செயல்படுறாரு. எனக்கு அவர் வந்து அது வளர்ச்சி அல்ல வீக்கம் அப்படின்னோடனே, இப்போ அது அந்த போஸ்டர் இப்போ நீங்க பார்க்க முடியாது. முன்னாடிலாம் அந்த இபி போஸ்டர்ல ஒட்டி இருப்பாங்க தெரியுமா, வீக்கமா
ரேவிக்கம்மா
நான்
டாக்டர் பிஸ்வாஸ் அனுபவம், டாக்டர் பிஸ்வாஸ்
டாக்டர் பிஸ்வாஸ், அனில் பிஸ்வாஸ்.
சிகிச்சைக்கு முன் சிகிச்சைக்கு பின்.
எனக்கு அதை பார்த்த உடனே இவர் வந்து என்னடா அது ஸ்டாலின் ஏன் இப்படி ஆயிட்டாரு, ஃப்ரெண்ட்ஸு கூட உட்காந்து ஜாலியா பேசுறது வேற, இவர் வந்து வீக்கமா, ஒருவேளை இவர் ஏதாவது வேற ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு இவர் ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்ட் ஆயிட்டாரா அப்படின்னு அப்புறம் தான் அந்த அறிக்கையை படிச்சாக்க அப்புறம் அண்ணாமலை இதை படிச்ச உடனே தான் நம்மளுக்கு புரியுது.
ஓ,
அதனால தான் அண்ணாமலையை நான் பாராட்டினேன். அதுல அண்ணாமலை சொன்னதுல இன்னொன்னு பாருங்க,
அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இது பொருளாதார வீக்கம் அப்படின்னு.
அவர் வந்து மத்திய அரசை குறை சொல்றாருன்னு நினைச்சிட்டு அதுல ஹைலைட்டை அண்ணாமலை சொன்னதுதான், நீங்க வந்து அதை கண்ணாடியை வச்சுட்டு பாருங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டான் அந்த ஆளு. ஏன்னா மொத்த அதிகாரத்தையும் குமிச்சு வச்சுக்கிட்டு
இல்ல இல்ல, அதை சொல்றப்ப கூட துண்டு சீட்டுக்கும் பதிலாக கண்ணாடியை கொடுத்து
கண்ணாடி இருந்தா நீங்க துண்டு சீட்டே வானாயா, நீ கண்ணாடியை வச்சுட்டு பதில் சொல்லுங்கிற அளவுல அந்த மாதிரி ரொம்ப ரசிக்கத்தக்க வகையில, அதாவது போற போக்குல இந்த மாதிரி ஒரு நகைச்சுவையை வந்து அண்ணன் இலகணேசன் பார்த்திருக்கேன். அதே மாதிரி நம்மளுக்கு அரசியல் ரீதியா நம்ம விமர்சிச்சா கூட கருணாநிதி நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இந்த ராமகோபாலன்ஜிட்டையும் இந்த மாதிரி இதை பார்த்துருக்கோம். நம்ம போற போக்குல அவர் ஜஸ்ட் லைக் that பீச்சாங்கையால டீல் பண்ணிட்டு போவாரு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கறது இளம் சிங்கம் அண்ணாமலைகிட்ட தான். அவர் சொன்னது வரவேற்கத்தக்கது. இது வந்து அண்ணாமலை வந்து இதை இந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்கலாம், பிஸ்வாஸ் ஹாஸ்பிட்டல் இது அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். இதனால திராவிட முன்னேற்ற கழகமானது உள்நோக்கத்துடன் அவங்க வந்து வேணும்னே தினசரி காலையில ஏஞ்ச உடனே இன்னைக்கு மோடியை என்ன திட்டலாம், என்ன யோசிக்கலாம், இது கமிட்டி வேற போட்டிருக்காங்களாம் பாருங்க. இவர் கமிட்டி போட்டிருக்காரு,
போடுற கமிட்டிலாம் மக்களின் வரி பணத்துடைய காசு.
வரி பணத்துல இருந்து போடுறாரு. நீங்க அண்ணாமலை சொன்னதுக்கு அப்புறம் தான் அதை யோசிச்சு பார்த்தேன், அந்த அறிக்கையை படிச்சதுக்கு அப்புறம் தான். இவங்க நீட்டு ரிவர்ஸே பண்ண முடியாது, அதுக்கு ஒரு கமிட்டி போட்டாங்க, ஞாபகம் இருக்கா?
இல்ல, ஜூனியர் உடன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த உடனே 2.5 வருஷம் முடியிறப்ப குழு ஆட்சி அப்படின்னே போட்டிருந்தாங்க.
ஓ, கிட்ட புழுக்களின் ஆட்சி, புழுக்களின் ஆட்சியா?
குழுக்களின் ஆட்சினே, குழுக்கள் 32 குழு ஏதோ போட்டிருந்தாங்க.
எங்க அதுல வந்து புழு, நம்ம புழுவும் இதுவும் ஒண்ணுதான் இந்த ஆட்சின்னு சொன்னா அந்த மாதிரி அப்பவே அவ்வளவு கமிட்டி போட்டிருக்காங்க. பாருங்க, நீட்டுக்கு கமிட்டி போட்டாங்க. இப்ப வளர்ச்சியா வீக்கமா பிஸ்வாஸ் கமிட்டி,
அதாவது மத்திய மாநில உறவு
உறவுக்கான ஒரு கமிட்டி, அதுக்கப்புறம் HRNCக்கு ஒரு கமிட்டி, பொருளாதாரத்துக்கு ஒரு கமிட்டி, அதுக்கு ஃபாரின்ல எல்லாம் கொண்டு வந்து போட்ட உடனே இந்த டிவி காரெல்லாம் இன்னைக்கு பார்த்தா டே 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 கூவுங்கடா, டே இருங்கடா, இங்க சில்க் ஸ்மிதாவோ பபிதாவோ டான்ஸ் ஆடலடா, நான் ஆன்னு இப்படியே இருந்தானு அந்த பயலுவ. நான் என்னடா ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, ஃபாரின்ல இருந்துலாம் எவ்வளவு பெரிய எக்கானமிஸ்ட்லாம் அவர் போட்டிருக்காருங்க.
உங்களை வந்திருந்தாங்களே.
என்ன ஏழுன்னு அவன் யாருன்னு நமக்கு தெரியாது. அவர் பிஸ்னஸ் மேனுங்க. என்ன பிஸ்னஸ்ங்க? அவர் லண்டன்ல சர்ச்சி வாசல்ல மெழுகுவர்த்தி விற்கிறாருங்க. அந்த கதையை இவங்க வந்து எக்கானமிஸ்ட் அப்படின்னு கொண்டு வந்து போட்டாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியாது. இந்த மாதிரி ஊர்பட்ட கமிட்டி
இல்ல அந்த கமிட்டியை போட்டவர் இப்ப அந்த துறையில இருந்தே அவரை துரத்திட்டாங்கிறதையும் பார்க்கணும். பிடிஆர் பழனிவேலு.
அவரும் இல்லை கடைசியில. அதனால இது வந்து இது மீண்டும் மீண்டும் அவர் வந்து பிளேயிங் டு the gallery. அவர் வந்து இந்த மீடியாலெல்லாம் இந்த மாதிரி சொல்லி ஏதாவது தன்னை வழியில வர வச்சுக்கிட்டு அவரை மோடியை நான் இன்னைக்கு திட்டிட்டேன்னு சொல்லி அது அவங்களுடைய ஓட்டர்ஸை, அவங்களுக்காக இருக்கக்கூடிய இந்த மைனாரிட்டி, இந்த அடிப்படைவாத இயக்கங்கள் எல்லாம் திருப்திப்படுத்துறதுக்காக
இல்ல நீங்க என்னதான் சொன்னாலும் அவர் எவ்வளவு சிம்பிளான சிஎம்ங்கிறதையும் பாக்குறோம். அவர் இப்ப இந்த மாத கடைசியில யூகே போறாரு. ஷாப்பிங் அவரே ஷாப்பிங் மாலுக்கு போய் பண்ணதெல்லாம்
அவரே மூச்சு விட்டாருங்க. நீங்க அவர் எவ்வளவு சிம்பிள் சிஎம் தெரியுமா? அவரே கையெடுத்து மூஞ்சியை தொடச்சுக்கிறாருங்க. அதான் நீ இதை சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது. அவரோட சிம்பிளிசிட்டியை நீங்க இன்னும் பாராட்டணும். நேற்று பீகார் போயிருந்தார்ல, அங்க லாலு பையன் தொப்பி போடுறேன்னா மோடியை தொப்பி போட மாட்டேன்னு சொன்னாங்கன்னாங்களே, ஏன் இவர் நேற்று தொப்பி போட்டுக்கல?
இல்ல தொப்பி எதுல போடுறதுங்கிறது இருக்கும் இல்லையா?
இல்ல அது கரெக்ட். நீங்க உங்களுடைய எது இல்ல, ஓ நீங்க அது ரெண்டு தான் நீங்க மீன் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
தலைக்கு போடுறதா விக்குக்கு போடுறதாங்கிற இப்ப சிக்கல் வந்துருங்கிறதுக்காக அவர் தவிர்த்திருக்கு.
அது மட்டும்தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. நான் தொப்பி வேற என்னங்கிறது எனக்கு புரியல. தலைக்கு தானே விக்கும் தலையில தானே இருக்கு.
அது சிக்கல் வர வேண்டாம் அப்படிங்கிற. ஏன்னா எத்தனையோ எத்தனையோ பேரு.
ஓ அந்த விக்கு கைண்டு உழுந்த, நீங்க என்ன சொல்ல வரீங்க? விக்கு கைண்டு உழ வேண்டாம் அப்படின்னு முன் யோஜனையா இருந்துட்டாரா, இல்ல அந்த தொப்பி போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரா, இல்ல லாலு பையனை அவமானப்படுத்துறாரா, இப்படின்னு பல கேள்விகள் வரலாம். ஆனா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, அவர் விக்கு கைண்டிட போகுது அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவு சிம்பிளா இருக்காருங்க பாருங்க. அவர் தொப்பி கூட போட மறுக்கிறாருன்னா பாருங்களேன், அப்பேற்பட்ட சிம்பிள் முதல்வர் அவரு. அதனாலதான் காலையில 2 மணி நேரம் அவர் ரெடியாகிறதுக்காகும். அவர் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு அவர் பவுடர்லாம் அடிச்சு இந்த குழந்தையெல்லாம் கூப்பிட்டுப்பாங்க, வா பாப்பா நான் இன்னைக்கு டாட்டா போறேன் வரையா பாப்பா அப்படின்னு ஒண்ணு, நானும் வரேன் அப்படின்னு அந்த குழந்தை போய் ஏறி உட்காந்துட்டு கார்ல ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோடனே திரும்பி எப்போ போகலாம் அப்படின்னு கேட்கும். அந்த மனநிலை அவர் இருக்காரு. விடுங்க பார்ப்போம்.